Sathyamithran ward report. மாவட்டம் தோறும் மக்களின் அடிப்படை தேவைகள், கோரிக்கைகள், குறைகள், புகார்கள் அரசின் பார்வைக்கு வெளிச்சம் போட்டு காட்டி தீர்வு காண வழி தேடலின் புதுமையான நிகழ்ச்சி. குற்றம் குறைகளை களைத்திட அதன் மூலம் தீர்வை பெறும் புதிய முயற்சி. களத்தில் நமது சத்தியமித்திரன் செய்தியாளர்கள் காண தவறாதீர்.
Sathyamithran ward report நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் காணவிருப்பது செங்கல்பட்டு மாவட்டம் நந்திபுரம் கூடுவாஞ்சேரி வார்டு இருபத்தி ஏழு அதிமுக கவுன்சிலர் திரு லயன் ஆர் கலைச்செல்வன் அவர்களை பற்றி. இவர்களின் வார்டு பகுதியில் உள்ள குறை நிறைகளை அறிய களத்தில் நமது சத்தியமித்திரன் செய்தியாளர் குழு. உலக தரத்தில் தங்கள் வார்டு உள்ளது என இப்பகுதி பொதுமக்கள் நமது செய்தியாளரிடம் கூறும்போது பிரமிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் உண்மையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளி காட்சியில் உங்களுக்கும் அந்த உண்மை நிலை புரியும். வாருங்கள், உண்மை நிலவரத்தை மக்களிடமே தெரிந்து கொள்வோம்.
சார், இங்கே வந்து த தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
பார்க்கலாம். சரிங்க சார்.
இங்கேருந்து கேகே நகர் போவாங்க, பக்கத்தில் அங்கெல்லாம் போய் க- ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து வருவாங்க.
சரி.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்ந்ததுனால இப்போ அப்புறம் என்ன பண்ணால், அவர் வந்து வந்து இங்கேருந்து போர் எடுத்து போட்டு மேலே அங்கேருந்து தண்ணி போட்டு, அதுக்கு ஃபுல் அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக தண்ணியே கிடையாது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இப்போ தண்ணி தாராளமாக எடுக்கிறாங்க, நல்லா தாராளமாக செய்கிறாங்க.
ஆ.
ரோடு கீடுலாம் போடுறாரு. எல்லாம் எதுவுமே கே கூப்பிட்டோம்னாக்கா இப்போ குப்பை வருது அப்படின்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்னா உடனே காலைல வந்து அள்ளிடுறாரு, எல்லாம் செய்கிறாரு, எல்லாமே செய்கிறாரு.
கவுன்சிலர் வந்து நம்ம கலை அண்ணன் நல்லா ப- நல்லா பண்ணுறாரு, வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு.
சரிங்க சார். சரிங்க சார். சரி.
இந்த மழை டைம்லலாம் அவர் தான் நல்லா ஹெல்ப் பண்ணார்.
சரிங்க சார்.
நல்லா அவர் நல்லா பண்ணுறாரு.
ಪರವಾಗಿಲ್ಲ, ಅವ್ರು ಕೌನ್ಸಿಲಿಂಗ್ ಬಂದಿದ್ದು ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತಾರ.
ஆ. சரி.
ನಮ್ಮ ಬೀದಿಲೇ ನೀರು ಟ್ಯಾಂಕ್ ಇಲ್ಲ, ನೀರು ಅದು ಮಡ್ಕಿರು ಕೊಳಾಯಿ ಕೊಡ್ತೇನೆ ಇಲ್ದಾರ.
ஆ. ஆ. சரி.
ವಾರ ಕಡ್ಡಕ್ಕೆ ಬಂಡಿ ನೀರು ಬಂಡಿ ಬರ್ತಾ ಅದು ನೀರು ಇಟ್ಕೊಂತಾರೆ.
சரி. சரி.
ಚೆನ್ನಾಗಿ ಈ ತರ ಈ ಬೀದಿಲಿ ಆ ಥರ ಬೀದಿಲೇ ರೋಡ್ ಹಾಕಿ ಕೊಡ್ತಾರ.
ஆ. ஆ.
ಇಲ್ಲಿ ನಮ್ಮೀನೆ ರೋಡ್ ಹಾಕಿ ಕೊಡ್ತೇನೆ ಇಲ್ದಾರ.
ஆ.
ಅವ್ರು ಬಂದಿದ್ಲೇ ತುಂಬ ಸಂತೋಷ ಸಂತೋಷ.
ತುಂಬಾ ಸಂತೋಷ ನಡೆಸ್ತಾರೆ இந்த மாதிரி கவுன்சிலர் ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತಾರವಾ?
ಆ ಒಂದು ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದಾರ ಮಾಡ್ತಾರ.
ಓಕೆ, ತುಂಬಾ ಸಂತೋಷ.
ತುಂಬ ಸಂತೋಷ.
ನೀವು ಇದರ பத்தி ಹೇಳಿದ ತಮ್ಮಿ ನಿಮ್ಮೊಳಗ ಅರ್ಥ ಆತುಮಾ?
ಹಾಂ.
அவர் எப்போ கூப்பிட்டாலும் வராரு அவர்.
அப்படியா? ஆ. ஆ.
ஆ எந்த இதுவுமே சொல்லாமல் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஆ. ஓகே.
சொன்ன உடனே எல்லாம் செய்வார்.
இன்னும் என்னெல்லாம் செய்யணும்னு நீங்க விரும்புறீங்க?
எங்களுக்கு மெயினாக அந்த ரோடு கொஞ்சம் போட்டு தரணும்.
சரிங்கம்மா.
காவா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கணும்.
ஆ.
அது இன்றைக்கி தான் காலையில் தான் சொல்லியிருக்கேன் அவர் கையில்.
சரிங்கம்மா.
ரொம்ப காவா டஸ்ட்டாக இருக்குது, இது மாதிரி கொஞ்சம் ஆளை கூப்பிட்டு அள்ள சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ. ஆ.
சரி பண்ணுறேன் மாமி சொல்கிறேன்.
மேடம், இங்கே வந்து குப்பைலாம் அதிகமாக இருக்கும், யாரும் வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ இவர் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கலைச்செல்வன் அவர் வந்ததுலேருந்து இப்போ வந்துட்டு இந்த தெருவில் வந்துட்டு குப்பைலாம் எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது.
சரி. சாரோட பேர் சொல்ல முடியுமா? ஆ, ஓகே.
அப்புறம் எதனா யாருனா வந்தாங்கன்னா அந்த ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த ப்ளீச்சிங் பவுடர் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்காங்க.
ஆ. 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 ம். ம். ம்.
தண்ணியும் வந்துட்டு கொஞ்சம் நடுவில் வெயில் டைமில் தண்ணி இல்லை.
ஆ.
அதுக்கு தண்ணி லாரியெல்லாம் வர வச்சு எல்லாருக்கும் இங்கே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி
ம்.
எங்கள் கவுன்சிலர் வந்து கலைச்செல்வன்.
கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
மக்களுடைய தேவைகளை அறிஞ்சு கரெக்டான டயத்துக்கு கரெக்டாக என்ன வேலை செய்யணுமோ அதை சுத்தமாக செய்கிறாரு.
சரிங்க சார். ஆ. ஓகே. சரிங்க சார்.
அது ரொம்ப நாங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும் ஏரியாக்காரங்க.
சந்தோஷம். ஓகே. ஆ.
அதுதான் வந்து மக்கள் இன்னும் என்ன செய்யணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கார்.
ஆ. ஆ.
எந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணாலும் அவர் வந்து உடனடியாக ஸ்டெப் எடுத்து பண்ணுறாரு.
காத்து ஆ.
இப்படி ஒரு கவுன்சிலர் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய பாக்கியம்.
சரிங்க சார்.
கலைச்செல்வன் தான் தந்துன்னு இருக்கிறாரு.
சரிங்க சார்.
நல்லா செய்கிறாரு.
செய்கிறாருங்கிறீங்க.
அதெல்லாம் அவர் கேட்டதெல்லாம் செய்கிறாரு.
சரிங்க சார். ஆ.
அவர் ஒன்றும் சொல்கிறது இல்லை, எல்லாம் நமக்கு செஞ்சுன்னு தான் இருக்கிறாரு.
சரிங்க சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ
மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லாருமே இந்த கருத்தை தான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் ரொம்ப நல்லவர்.
ஓகே சார்.
அதனால் அவர் நம்ம எது கேட்டாலும் செஞ்சிடுறாரு.
சரிங்க சார்.
அவர் ரொம்ப நல்ல மனுஷன்.
நல்ல கவுன்சிலருன்னு சொல்லுங்க.
ஆமாம், ஆ நல்ல கவுன்சிலர்.
தண்ணி அந்த வீட்டுக்கு வீடு குழா போட்டிருக்காரு.
சரி.
தண்ணி ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டுருந்தோம். அவர் வந்ததுலேருந்து கஷ்டப்படல.
சரி.
தண்ணி எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு தண்ணி, கரண்ட்டுக்கும் எல்லாத்துக்கும் எதனா ப்ராப்ளம்னா வந்து பார்க்குறாங்க.
சரி. உடனே
ஆயிரம் வருஷம் இருந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷம். எங்கள் தெ எங்கள் தெருவுக்கு தேர்தலே வைக்க வேணாம். அவர் அண்ணன் போஸ்ட் நாங்கள் தேர்ந்தெடுப்போம்.
சரிங்க சார்.
மாதிரி நல்ல மனுஷன் இந்த கூடு அவரை மாதிரி நல்ல மனுஷன் இந்த கூடுவாஞ்சேரியில் கிடையாது.
ஓகேங்க சார். ஆ. ஆ. ஆ.
இந்த க இந்த குழா தண்ணி நின்றுங்க, ஃபுல்லாக நின்றுது.
ஓகே.
ஃபுல்லாக ஒரு நா முட்டி அளவு வந்து தண்ணி நின்றுது. இந்த இது போட்டார், அது போட்டோன்னே நல்லா தண்ணி ஓடி போயிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
எங்களுக்கு சொன்னோன்னே ரொம்ப நேரம் கொஞ்சம் யோசனை பண்ணாரு. அப்புறமா போட்டு கொடுத்தாரு எங்களுக்கு.
ஆ.
போட்டு கொடுத்தோன்னே எங்களுக்கு இதுவாகி போச்சு.
ஆ.
காவாயிலே போய் ஒரு அளவுக்கு இன்னும் இந்த ரோடு போடணுன்னாரு.
ஆ. சரிங்க சார்.
அது போடணும், போ போடணும்னு சொல்லிக்கிறோம். போட்டு சொல்லி சொல்லிக்கிறோம் சொல்லிக்கிறோம்.
போட்டு கொடுக்க சொல்கிறீங்களா? சரிங்க சார். சரிங்க சார்.
இங்கே இருந்த அந்த குப்பையை கூட அள்ளணும்னு சொன்னோம்.
இந்த குப்பையெல்லாம் கூட வார சொல்கிறோம்.
அது வாரினார்.
ஆ. ஆ.
அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கன்னா போதும் எங்களுக்கு.
சரிங்க சார். வேறு என்னெல்லாம் செய்யணும்?
அதான் சொல்கிறேன், நீங்கள் அதுவும் ரெடி பண்ணி சொல்லிட்டாரு.
ஆ. ஆனால் இது வரைக்கும் அவர் செஞ்ச பணிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இதோ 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 பிடிச்சிது மேடம்.
இல்லை, ஆல்ரெடி இதெல்லாம் குப்பை
இதோ
எது?
நிறைய இருந்தார்.
அந்த ஆ.
இதோ இங்கே இதோ இங்கே வாம்மா.
குப்பை
அந்த ஒன்று நல்லா பண்ணார், நான் பரவாயில்ல.
ஸ்கூல் பசங்க போகிற வழி வர வழி.
ஆ.
அது இது டிரான்ஸ்ஃபார்மரில் ஈபியில் ஒயர் அறுந்துட போகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணோம்.
ஆ. சரிங்க சார்.
கொஞ்ச நேரம் பார்த்தா சரி அது பண்ணி கொடுத்தாருங்க. அவரே கிட்ட இருந்து பண்ணி கொடுத்தாரு.
ஆ.
பார்ப்போம். இது வரைக்கும் அந்த எந்த கவுன்சிலரும் எங்களுக்கு அந்த மாதிரி உதவி பண்ணதில்லை.
ஆ. சரி.
அரிசி கொடுப்பாங்க, எல்லாமே. ஒரு சுதந்திரம் அன்னைக்கு வர வைப்பாங்க.
ம்.
சாப்பில் போட்டு அரிசி கொடுத்து பணம் கொடுத்து எங்களுக்கு எந்த குறை இல்லாத கண்மணி போல் பார்க்க.
ம். ஓ! அவர் வெற்றி பெ ஆ.
ஆனால் மக்களுங்களும் அவர் மேலே அவ்வளோ மரியாதையாக மதிப்பு வச்சுருக்காரு.
ஆ. ஆ.
அட் அண்ட் டைம் ஒரு கரண்ட் இல்லைன்னா கூட அட் அண்ட் டைம் சர்வீஸுன்ற ஆளை கூப்பிட்டு, சாரை கூப்பிட்டு கூட வேலை பார்த்து உதவியாளரை கூப்பிட்டு அதை முடிச்சுட்டு தான் எந்த இதுவும் போவோம்.
ஆ. கூட வேலை பணி உதவியாளர்கள். ம். ம்.
எல்லாமே வார்டில் சொல்லலாம், கலை சார் மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களுங்க எவ்வளோ பேர் சொல்.
நல்ல டைப்புங்க. சொன்னால் டக்குன்னு பார்க்காது. உங்கள் புகார் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் தலைவர் வாங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
அவருக்கு அவருக்கு ஹெல்ப்பராக ரெண்டு பேர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
சார். ஆ. ஆ.
ரெண்டு பேரோ மூணு பேரோ இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
அவங்களும் அந்த வார்டில் வந்து குப்பை வார்றாங்களா, காவா சுத்தம் பண்ணுறாங்களா இங்கே வந்து பார்ப்பாங்க.
சரிங்க சார்.
அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த வார்டு மெம்பரால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
எந்த கட்சியில் எந்த பதவியில் இருந்தாலும் மக்கள் பணியில் நற்பெயர் பெறுவது அவ்வளவு எளிதல்ல. நாடென்ன செய்தது நமக்கு, நாம் என்ன செய்தோம் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு. இந்த பாடல் வரிகளில் உள்ளது போல் நாமும் நாம் வாழும் பகுதியை தூய்மையாக வைத்திருந்தால் குறை ஒன்றும் இல்லை. இருபத்தி ஏழாவது வார்டு பகுதியின் நகராட்சி ஆணையர் மற்றும் கவுன்சிலருக்கு சத்தியமித்திரன் செய்தி குழு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கள் அடுத்த பயணத்தை தொடங்குகிறோம்.